ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்லோட் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா pasta தாங்க செய்ய செஞ்சு காட்ட போறேன். ஸ்பிரில் pasta. இங்கே பாருங்க, இதுதான் ஃபேவரேட் ஸ்பிரில் pasta. இந்த pasta தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இன்னைக்கு ஃபேவரேட் இந்த கம்பெனி ஐட்டம் தான் நான் வாங்கியிருக்கேன். pasta எப்படி செய்யலாம், எவ்வளோ ஈஸியாக அழகாக சிம்பிளாக செய்யலாம்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு வே pasta வை சுடு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சுடு தண்ணியில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். உதிரி உதிரியாக இருக்கணும்னா pasta வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? முதல்ல ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். எண்ணெய் சூடாக இருக்குது. இதில் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்னதாக சாப் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பூண்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைக்கல, சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே வந்து சின்னதாக சாப் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக அழகாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். அப்போதான் வந்து நீங்கள் pasta சாப்பிடும் போது அந்த இஞ்சிலாம் வந்து பல்லுல கடிப்படும். கடிப்படும் போது அது டேஸ்டே உங்களுக்கு வேற மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்கள் அரைச்சி போட வேண்டாம், இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இப்போ நீல வாக்குல வறுக்குன ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்கு பாருங்க. ரொம்ப வந்து வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது pasta. pasta க்கு எல்லாமே ஆஃப் பாயிலா இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கூட இப்ப வந்து நம்ம புதினா சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? புதினா சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக.
அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி இருக்கு. இப்ப வந்து இதுக்கு தேவையான அளவு, நம்ம மக்ரோனிக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்க்கிறேன். பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்க்கிறேன். பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். பாருங்க, கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. இந்த சமயத்துல நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறோம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமா தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா அது நல்லா ஒண்ணு சேர்ந்து வர்றதுக்காக, சரிங்களா? கொஞ்சம் லைட்டா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒண்ணு போல சேர்ந்து வரட்டும், அதுக்காக தான் இந்த தண்ணி சேர்ந்துருக்கும். சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இப்ப வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி இருக்கு. இப்ப வந்து நம்ம pasta வை உள்ள சேர்த்துக்கலாம். pasta உள்ள சேர்த்து நல்லா கலரி விடுங்க. நீங்க தேவைப்பட்டா இதுல முட்டை கூட சேர்த்து செய்யலாம். ஆனா நான் இன்னைக்கு முட்டை சேர்க்கல. நீங்க முட்டை சேர்க்கிற மாதிரி இருந்தா ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்டே முட்டையை தனியா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துக்கிட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். முட்டையை ஃபர்ஸ்ட் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பெப்பர் சால்ட் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சமயத்துல நீங்க வந்து சேர்த்துடலாம். அப்படி முட்டை சேர்க்கிற மாதிரி இருந்தா. நான் முட்டை சேர்க்கல இன்னைக்கு, நான் பிளெயினா தான் செய்யறேன்.
இது அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம மூடி வைப்போம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. pasta ரெடி. அவ்வளோதாங்க. pasta சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி எடுத்து தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து எப்பவுமே ஜாஸ்தி வச்சிடாதீங்க, இது மைதான்றதுனால அடி பிடிக்கும். இப்போ ஃபைனல் டச் நம்ம என்ன பண்ண போறோம்னா, கொத்தமல்லி எல்லாம் சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம பெப்பர் போட போறோம். பெப்பர் தூள் சேர்க்கணும். பெப்பர் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், லைட்டா சேர்த்தீங்கன்னா போதும். சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. pasta ஸ்ப்ரில் pasta செம்மையா சூப்பரா டேஸ்டியா யம்மியா அழகா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸ்ப்ரில் pasta யம்மியா சூப்பரா அற்புதமா ரெடி ஆயிருக்கு பாருங்க. எவ்வளோ பார்க்கும்போது எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டில் இதே மாதிரி இதே மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க, செம்மையா இருக்கு. நான் இப்போ இதை டேஸ்ட் பார்க்குறேன். ஓகேங்களா? தெரியுதா? ஓகே, சூடா இருக்கு, ஆவி பறக்குது பாருங்க. வாவ், சூப்பரா செம்மையா இருக்குங்க. pasta பக்காவா ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே ஸ்டைல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, tata, bye bye.
ம், டாடா.